அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் சார்பாக பேரூர் கிளையில் உள்ள உறவுகள் அனைவரும் இணைந்து அரும்பு மொட்டு மலர் என்ற பயிற்சியகத்தை கடந்த நவம்பர் மாதத்தில் தொடங்கி இன்று வரை இலவசமாக 1ஆம் வகுப்பிலிருந்து 5ஆம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களுக்கு இலவசமாக பயிற்சி வகுப்புகள் மாலை நேரத்தில் 4:30 மணியிலிருந்து 6 மணி வரை இலவசமாக எடுத்துக்கொண்டு வருகின்றார்கள்.
எழுத்தெல்லாம் ஆதி பகவன் அன்பிலார் எல்லாம் தமக்கு. கற்க கசடற கற்பவை கற்றபின் ஒழுக்கம். அகர முகர எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. தீயினால் சுட்ட உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டப்புண் இறையுடைமை ஈங்காமை ஊன்றி பறையுடைமை போற்றி. யாக்கரும் நாவாக்கம் காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. அன்னை தமிழே, அன்னை தமிழே, நாழி கடந்தவளே, என்னை வளர்பவளே, என்னை வளர்பவளே, உன்னை புகழ்வதற்கு உலகில் பிறப்பெற்றேன் சொல்லி விளையாட சொல்லில் தந்தவளே, சொல்லி சொல்ல முடியலையே. நா. காமராசர்.
குழந்தைகளை எங்களின் அரும்பு மொட்டு மலர் என்ற பயிற்சியகத்திற்கு அனுப்பி பயன்பெறுமாறு நாம் தமிழர் கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். இதற்கு நன்கொடை அளிக்கும் நல் உள்ளங்களுக்கும் எங்களுக்கு உறுதுணையாக இருந்து இந்த பயிற்சியகத்தை வழிநடத்தி கொண்டிருக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன்.